சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கும்பாபிஷேகத்தை பற்றி. சைவ கோவில்கள்ல நடைபெறது கும்பாபிஷேகம், வைணவ ஆலயங்கள்ல நடைபெறது சம்பிரோக்ஷணம். இவை ரெண்டுக்கும் தமிழ்ல குடமுழுக்குன்னு பேரு. கும்பாபிஷேகம் நடத்துறதுல மூன்று வகைகள் இருக்கு. முதலாவதா முற்றிலும் புதிதா ஒரு கோயில் கட்டி முடிச்சு அதுக்கு நடத்தப்படுறது நூதன அஷ்டபந்தன கும்பாபிஷேகம். ரெண்டாவது ஏற்கனவே உள்ள பழைய கோயில்ல சிலவற்றை மட்டும் புதுப்பிச்சு திருப்பணிகள் செஞ்சு முடிச்சு நடத்துறது புனருத்தாரண கும்பாபிஷேகம். மூன்றாவதா ரொம்ப பழமையான கோவில் செதலமடைஞ்சு நீண்ட ஆண்டுகளுக்கு அப்புறமா புதுப்பிச்சு நடைபெறது ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேகம். குறைந்தபட்சம் ஒவ்வொரு கோவிலுக்கும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது கும்பாபிஷேகம் நடத்திடணும்னு சொல்லுது சைவ வைணவ ஆகமங்கள். ஏன் இந்த பன்னிரண்டு ஆண்டுகள்? கோவில் மூலவர் விக்கிரகங்கள் கருங்கல்லுனால வடிக்கப்பட்டது. சன்னதிகள்ல அதை பிரதிஷ்டை செய்யறப்போ அதோட ஆதார பீடங்கள்ல மந்திரங்கள் பதிவான எந்திரங்கள் வைப்பாங்க. அதுக்கு மேல அஷ்டபந்தன மருந்து சாத்தப்பட்டு அதுக்கு மேலதான் சுவாமி விக்கிரகங்களையும் பிரதிஷ்டை செய்வாங்க. அந்த அஷ்டபந்தன மருந்துக்கும் அந்த எந்திரத்துக்கும் முழு சக்தி பன்னிரெண்டு வருஷத்துக்கு மட்டும்தான். மறுபடியும் அஷ்டபந்தன மருந்து சாத்தவும் எந்திரம் பதிக்கவும் தான் இந்த கும்பாபிஷேக நடைமுறை ஆகமங்கள்ல வகுக்கப்பட்டிருக்கு. அந்த சமயம் விக்கிரகங்களை பூஜை செஞ்சு அகற்றிட்டு பாலாலயம் செஞ்சு அப்படியே அத்திப்பலகையில அந்த தெய்வங்களோட உருவங்களை வரைஞ்சி கோவிலோட வேற ஒரு இடத்துல துணை ஆலயம் அமைப்பாங்க. கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெறப்போ மறுபடியும் அதோட பீடங்கள்ல எந்திரம் மற்றும் அஷ்டபந்தன மருந்து சாத்தி விக்கிரகங்களை பிரதிஷ்டையும் செய்வாங்க. அப்பந்தான் கோவில் கோபுர கலசங்கள், சந்நிதி விமானங்கள்ல கலசங்கள்ல வரகு தானியத்தை நிரப்புவாங்க. இடி மற்றும் மின்னல்களோட தாக்குதல் தாங்குற சக்தி வரகு தானியத்துக்கு உண்டு. யாகசாலை அமைச்சு புனித நீர் கொண்டு வரப்பட்டு யாக குண்டங்கள்ல அக்னி வளர்த்து யாக பூஜைகள்லாம் செஞ்சு புனித நீரை கோயில் கோபுர கலசங்கள்ல ஊற்றி கும்பாபிஷேகம் இல்லைன்னா சம்பிரோக்ஷணம் நடைபெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.